அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ஃப்ரீ பாங் காயின்லேருந்து எப்படி நம்ம வித்ட்ரால் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம், சரிங்களா? இப்போ மேலே அந்த த்ரீ டாட் இருக்குது, சரிங்களா? அது எந்த இடத்துல இருக்குன்னா தான் இந்த இடத்துல வந்து இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் டச் பண்ணிக்க இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வித்ட்ரால்ன்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ அது வித்ட்ரால் ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல, சரிங்களா, இங்கே நம்ம ஸ்க்ரோல் பண்ண பண்ணும்போது இங்கே லைட் காயின் இருக்குது, சரிங்களா? இதில் மினிமம் வந்து thou zero point double zero double zero அந்த ஒன் ஃபோர் எயிட் டூ வந்தாவே நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குன்னா zero point double zero double zero double triple five six இருக்குது, சரிங்களா? இந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போன வந்தோம்னா இந்த இடத்துல வெரிஃபைன்னு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இந்த இமேஜை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து எத்தனை இமேஜ் இருக்குன்னா அஞ்சு இமேஜில் வந்து எந்த இமேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டான கம்மியான இமேஜ் இருக்குது அப்படின்றது பார்க்கணும், சரிங்களா? இப்போ சர்க்குலேஷனில் ரொட்டீனில் கூட இருக்கும், அது ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, சரிங்களா? இந்த இந்த மாதிரி இமேஜ் வந்து மூ அதாவது இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் வந்து சாரி ஒரே நிமிஷம், அதாவது இந்த மாதிரி இமேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது, சரிங்களா? அதே வந்து இந்த இமேஜ் எடுத்தால் ஒரு இமேஜ் இங்கே ரெண்டு இதாக ரெண்டு இருக்குது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா லீஸ்ட் இது நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். டக்குன்னு நம்ம சாரி இது நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வெரிஃபைன்னு வரும். இந்த இடத்துல வித்ட்ரால் ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு காயின் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும், சரிங்களா? இதை நம்ம எப்படி நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா ஃபாகட் பே அட்ரஸை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, ஆல்ரெடி நான் லாகின் பண்ணியிருக்கேன், அதனால் ஒன்றும் இது இல்லை. இப்போ வந்து டேஷ்போர்டில் கிளிக் பண்ணிக்கிறோம். டேஷ்போர்டை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு உடனடியாக எனக்கு காயின் ஒன்று ஆட் ஆயிடுச்சு. அதாவது இந்த லைட் காயின் பார்த்தீங்கன்னா எனக்கு வித்ட்ரால் கொடுத்த அடுத்த நிமிஷமே எனக்கு ஆட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கணும், சரிங்களா? Thank you.
இந்த இந்த மாதிரி ஒரு நல்ல வெப்சைட்டை நான் உங்களுக்காக நான் கொடுக்குறேன், சரிங்களா? இன்ஸ்டண்ட்டாக வித்ட்ரால் பண்ணி நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம காயினில் நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து ஏர்ன் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ், அதாவது ஏர்ன் பண்ண வெப்சைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் ஆகும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒர்க்கிங் ஆகலைன்னா நீங்கள் அடுத்த வெப்சைட்டுக்கு நான் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஒர்க் ஆகிற வரலையும் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணி வித்ட்ரால் போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த ஃபாகட் பே பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அக்கௌண்ட்டு வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி, சரிங்களா? இதை வந்து இதை நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ காயின் நீங்கள் ஏர்ன் பண்ணி வித்ட்ரால் பண்ண முடியுமோ வித்ட்ரால் பண்ணிக்கோங்க. இப்போ பேங்க் ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படின்றது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? இப்போதைக்கு இந்த காயின் இது வந்து இந்த வெப்சைட் எப்பயுமே க்ளோஸ் ஆகாது, சரிங்களா? ஃபாகட் பே ஐஓ இதுன்றது இந்த வெப்சைட் வந்து இது வந்து அக்கௌண்ட்டு, சரிங்களா? இது ஒரு பேங்க்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இது ஒரு ஃபாகட் பே அக்கௌண்ட்டு, சரிங்களா? இந்த அக்கௌண்ட் எப்பயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கூகுள் பேவ்லேயும் இது பண்ணும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு லிங்க்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு சப்போஸ் நம்ம கொடுக்குற வெப்சைட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ காயினில் தான் வருன்றதுனால எல்லாமே இந்த மாதிரி வெப்சைட்டு இந்த ஒர்க் ஆகும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஆகலைன்னா விட்டுருங்க. நம்ம அடுத்த வெப்சைட் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வித்ட்ரால் போட்டோம்னா நமக்கு ஃபாகட் பேவில் நம்ம காயின் ஏர்ன் பண்ணிக்கலாம், இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? Thank you.